அனைவருக்கும் அன்பான வணக்கம் நண்பர்களே. நீங்கள் தற்செயலாக இந்த வீடியோவை பார்க்க வந்திருக்க மாட்டீங்க அல்லவா? பிரபஞ்சம் உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை தரப்போகிறது என்று நம்பி தானே வந்திருப்பீங்க. நம் வாழ்க்கையில் சில விஷயங்கள் நாம் சொன்ன போதே முடிந்துவிடும். சில ஆசைகள் பேசும் நேரத்திலே மறைந்து போய்விடும். சில கனவுகள் நாம் அடுத்தவரிடம் சொல்லும் போதே அது கலைந்துவிடும். இது துரதிருஷ்டம்னு நினைக்கிறீங்களா? இல்லை, அது பிரபஞ்சத்தின் விதி. பிரபஞ்சம் நமக்கு என்ன சொல்லுதுன்னு தெரியுமா? சில விஷயங்கள் ரகசியமாக இருந்தால்தான் வளர்ச்சி பெறும். சில விஷயங்களை நீங்கள் தவறான மனிதர்களுக்கு சொன்னால் அது வாழ்க்கைக்கு சுமையாகும். இன்று இந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டதற்காக பிரபஞ்சம் உங்களுக்காக சொல்லும் அந்த மறைக்கப்பட்ட உண்மையை நாம் ஆழமாக பார்க்க போகிறோம். எந்த விஷயங்கள் நாம் அடுத்தவரிடம் பகிரக்கூடாது? அதை சொன்னால் ஏன் தோல்வி வரும்? அது ரகசியமாக இருந்தால் ஏன் நன்றாக நடக்கும்? பிரபஞ்சம் உங்களுக்காக சொல்லும் முதல் விஷயம், வளர்ந்து கொண்டிருக்கும் திட்டத்தை யாரிடமும் பகிரக்கூடாது. நீங்கள் உங்கள் மனதில் ஒரு கனவை வைத்திருக்கும் போது அது ஒரு சிறிய ஒளி அளவில் இருக்கும். அது பிரகாசிக்கலாம் அல்லது மறைந்து போகலாம். அந்த ஆரம்ப நிலைதான் மிகவும் முக்கியமானதாகும். இந்த நுண்ணிய அதிர்வை கொண்ட கனவுகளை நீங்கள் யாரிடமாவது பகிரும்போது அது வெளி உலகின் அதிர்வுகளுக்கு திறக்கப்படுகிறது. அந்த வெளி அதிர்வுகள் எல்லாமே உங்களுடைய கனவை போல் தூய்மையானவையாக இருக்காது. அங்குதான் பிரபஞ்சம் உங்களை எச்சரிக்கிறது. வளர்ந்து கொண்டிருக்கும் கனவுகளை யாரிடமும் பேசாதே. ஒரு விதையை நீங்கள் கையில் பிடித்து எல்லோருக்கும் காட்ட முடியாது அல்லவா? அந்த விதை இருளில் மண்ணின் கீழ் அமைதியாக இருந்தால்தான் வளரும். இல்லை அந்த விதை நிலத்திலிருந்து எடுத்தால் அது காய்வது போல கனவை வெளிச்சத்தில் கொண்டு வந்து உடனே காட்டினால் அந்த கனவின் முதல் கட்ட ஆற்றல் குலைந்துவிடும். அது ஒரு பிரபஞ்சத்தின் ஆழமான சட்டமாகும். நீங்கள் உருவாக்கி கொண்டிருக்கும் விஷயத்தை இன்னும் முழுமையடையவில்லை. அது இன்னும் வலிமையடையவில்லை. அது இன்னும் உண்டாகி கொண்டிருக்கும் ஒரு ஆற்றல். அந்த சிறிய ஆற்றலில் ஏதும் வெளிப்புற அதிர்வுகள் விழுந்தால் அது உடைந்துவிடும். அந்த அதிர்வுகள் மீது ஏற்படும் சந்தேகம், பயம், நம்பிக்கையின்மை, சிலரிடம் இருந்து வரும் பொறாமை கூட அவர்கள் வெளியில் எதுவும் சொல்லவில்லை என்றாலும் அவர்களுடைய உள்ளுணர்வு உங்கள் கனவின் ஆற்றலுடன் மோதும். நீங்கள் சந்திப்பவர்கள் அனைவரும் நீங்கள் உங்களுடைய மகிழ்ச்சி அவர்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்காது. உங்களுடைய நம்பிக்கை அவர்களுக்கு நம்பிக்கையாய் தோன்றாது. நீங்கள் சொல்வதை அவர்கள் உங்களுடைய மனநிலையிலிருந்து கேட்க மாட்டார்கள். அவர்கள் தங்களுடைய மனநிலையில் இருந்து கேட்பார்கள். அதுதான் உங்களுக்கு ஆபத்து. ஏனெனில் அந்த சந்தேகமான பார்வை கூட உங்களுடைய உள்ளுணர்வை அசைத்துவிடும். அந்த அசைவை கூட புரியாமல் நீங்கள் ஏன் எனக்கு திடீரென்று நம்பிக்கை குறைகிறது என்று கேட்பீர்கள். அதற்கு காரணம் நீங்கள் அல்ல, அது உங்களுடைய கனவை தாக்கியது தான். ஒரு கனவு உங்களை முதல் தடவையாக உங்கள் மனதில் தோன்றும் போது அது இன்னும் முதல் நிலையில்தான் இருக்கிறது. அது முடிவடையவில்லை. அதை நீங்கள் உங்கள் உள்ளத்தில் வைத்து மட்டுமே பாதுகாக்க வேண்டும். ஒவ்வொரு கனவும் நிறைவேற ஒரு காலம் தேவையல்லவா? அதற்கு நீங்கள் அன்பையும் அமைதியையும் கொடுக்க வேண்டும். அதை உள்ளிருந்து அமைதியாக இருக்கணும். அதை யாரிடமாவது சொல்லும்போது அதன் உள்ளத்திலிருந்து ஆற்றல் வெளியே தள்ளுகிறது. அந்த ஆற்றல் வெளியே வரும்போது அது சிதறிவிடும். நீங்கள் உருவாக்கும் ஆற்றல் வலுவிழக்கிறது. கனவை யாரிடமும் பேசாதே. கனவை வளர்ந்து அது உங்கள் உள்ளத்தின் இருளில் முளைத்து உங்கள் உழைப்பின் ஒளியில் வளரும். உங்கள் நம்பிக்கை என்னும் நீரில்தான் அது நன்றாக வளர்ந்து கொண்டிருக்கும். கனவுகள் வார்த்தைகளால் வளராது, அது நம் அமைதியால் வளர்கிறது. உங்களது அமைதிதான் அதன் பாதுகாப்பு. நாம் அதை பகிர வேண்டிய நேரம் எதுவென்றால் நம் கனவு நிலையான பிறகே. உங்களுடைய முயற்சி நிலையான மரமாக மாறிய பொழுது, அப்பொழுது உலகமே வந்து கேட்கும். அப்பொழுது சொல்வதுதான் வெற்றி. ஆரம்பத்திலேயே சொல்வது பலவீனம். பிரபஞ்சம் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கும் இந்த உண்மைதான். உருவாக்கம் அனைத்தும் வெற்றியில் நடக்கும். உலகில் அர்த்தமுள்ளதாக அமைந்த அனைத்துமே அமைதியில்தான் பிறந்தவை. அதேபோல் உங்கள் கனவு வெளிச்சத்தில் வந்தால் பாதுகாப்பாக இருக்காது. அது உள்ளத்தில் வைத்து பிரகாசிக்க செய்ய வேண்டும். பின் கனவை பேச வைப்பது ஒரு கலை. கனவை பாதுகாப்பது நம் கடமை. கனவை அமைதியில் வைத்திருப்பது ஒரு பிரார்த்தனை. அது யாருக்கும் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. பிரபஞ்சத்திற்கும் உங்களுக்கும் நடுவில் தெரிந்தால் போதும். நீங்கள் அதை புரிந்து கொண்ட நாளில் இருந்து உங்கள் கனவுகளும் உங்கள் பயணமும் உங்கள் உயர்வும் எந்த மனிதனுடைய ஆற்றலாலும் எண்ணங்களாலும் பாதிக்கப்படக்கூடாது. இதுதான் பிரபஞ்சம் உங்களுக்காக சொல்லும் முதல் உண்மை. பிரபஞ்சம் உங்களுக்காக சொல்லும் இரண்டாவது உண்மை என்ன தெரியுமா? உங்களுடைய பலவீனங்களை பற்றி யாரிடமும் சொல்லக்கூடாது என்பதுதான். ஒரு மனிதனின் பலவீனங்கள் அவன் வாழ்க்கையின் கண்ணுக்கு தெரியாத இடங்களில் அவனுக்குள் இருக்கும். அதுவே அவன் உணர்ச்சியில் மட்டுமே வலிக்கும். கடந்து வந்த அனுபவங்களால் உருவான காயங்களால் இருக்கலாம். அவனுக்கு மட்டுமே தெரியும். அவன் மனதில் மட்டுமே தெரிந்து நொந்து போன விஷயங்களால் இவை அனைத்தும் சாதாரணமான விஷயங்களாக தெரிந்தாலும் அவை உண்மையில் மிகப்பெரிய ஆற்றலை கொண்டவை. அதன் ஆற்றல் இன்னும் முழுமையடையாத பொழுது துடிப்பாக இருக்கும். அதனால்தான் பிரபஞ்சம் உங்களை எச்சரிக்கிறது. உன் பலவீனங்களை யாரிடமும் சொல்லக்கூடாது. நீங்கள் உங்களுடைய கனவுகளை மற்றவரிடம் சொல்லும்போது மனத்தின் கதவுகளை அவர்களிடம் திறந்து விடுவது போல ஆகிவிடும். நீங்கள் திறந்து வைக்கவில்லை என்றாலும் உங்களுடைய உணர்ச்சி அவர்களுடைய பார்வைக்கு சமர்ப்பணமாகிறது. அவர்கள் உங்களுடைய மனநிலையை முழுவதுமாக புரிந்து கொள்ள மாட்டார்கள். அவர்களுடைய பார்வை நிஜமான புரிதலின் பார்வை அல்ல.
அது அவர்களுடைய அனுபவத்தினால் ஆன கருத்து. ஆயினும் உங்கள் பலவீனத்தை தொடும்போது அதன் அதிர்வுகள் மாறிவிடும். உன் பலவீனம் என்பது உன்னை இனம் காணும் ஒரு உள்ளுற குரல். அது இன்னும் குணமாகிக் கொண்டிருக்கும் ஒரு காயம். அதை நீ மட்டுமே உணர முடியும். உன் காயம் எப்படி குணமாகிறது? அமைதியான நேரத்தில், உன் உள்ளத்தின் வெப்பத்தில். ஆனால் நீ அந்த காயத்தை மற்றவர்களிடம் சொல்லும்போது அவர்கள் உங்களிடம் சொல்வது நம்பிக்கையாக இருந்தாலும் அது மேலும் ஒரு புதிய கீறல் போல ஆகிவிடுகிறது. ஏனென்றால் உன் மனதில் அதே அதிர்வில் இல்லாமல் அவர்களுடைய வளர்ச்சி உன் நிலையை பிரதிபலிக்காது. பலவீனத்தை பகிர்வது பலவீனம் என்றல்ல. ஆனால் யாரிடம் பகிர்கிறோம் என்பதுதான் உன் வாழ்க்கையை பாதுகாக்கலாம் அல்லது காயப்படுத்தலாம். சிலர் கேட்கும்போது நடிப்பார்கள், சிலர் பரிதாபப்படுவார்கள், சிலர் உதவ நினைப்பார்கள். ஆனால் பெரும்பாலானவர்களில் உள்ளத்தில் கொஞ்சம் ஆச்சரியமும் தீர்ப்பும் இருக்கும். நீ சுலபமாக நெருங்கி போகிறவன், நீ சுலபமாக பாதிக்கப்படுகிறவன் என்று உன்னை பற்றி தெரிந்து கொள்வார்கள். அவர்கள் உனக்கு சொல்ல மாட்டார்கள். அதன் அதிர்வு உனக்கு திருப்தி வரும். நம்ம வாழ்க்கையில் எப்பொழுதாவது இப்படி நடந்திருக்கலாம். நாம் யாரையாவது நம்பி நம் உணர்ச்சிகளை பகிர்வோம். நமக்கு கொஞ்சம் லேசாக ஃபீல் ஆகும். ஆனால் சில நாட்களுக்கு பிறகு அவர்களோட நடத்தை வேற மாதிரி இருக்கும். அவர்கள் உங்களை முன்பு போல பார்க்க மாட்டார்கள், உன்னை ஏளனமாக பார்ப்பார்கள். அந்த எனர்ஜி உங்களை பாதிக்கும். அதனால்தான் பெரிய உண்மையை கற்றுக் கொடுக்கிறது. உன் பலவீனம் உன் உள்ளத்தின் புனிதமான பகுதியாகும். இதை உன்னையே, உன்னுடைய கண்ணீரை நீயே துடைத்து கொள்ளும் போதுதான் நீ வலிமையானவன் ஆகிறாய். வெளியே உனக்கு உதவி கிடைத்தாலும் உனது உள்ளத்தின் செயல்பாட்டை யாராலும் ஒன்றும் பண்ண முடியாது. நீ உன்னுடைய பலவீனத்தை சமாளிக்கும் ஒவ்வொரு நிமிடமும் அது உன்னுடைய மனதிற்கு புதிய வலிமையை உண்டாக்கும். அது உடலின் வலிமையை விட சிறந்தது. நமது பலவீனத்தை பற்றி வெளியே சொன்னால் என்ன ஆகும் தெரியுமா? உங்களுடைய அந்த வலிமை சொற்களாக மாறும். சொற்களாக மாறும்போது அது மீண்டும் மீண்டும் உன்னையே வந்தடையும். நீ சொன்ன அந்த பலவீனம் நீயே உனக்கு போர்த்திக்கிட்ட போர்வை போல மாறிவிடும். அது உண்மை அல்ல, ஆனால் அது உங்கள் இன்னர் வைப்ரேஷனாக மாறிவிடும். அதை நீங்கள் நம்ப ஆரம்பிச்சிடுறீங்க. உன்னுடைய வேதனையை யாரிடமாவது பகிர்ந்தால் அது அவர்களுக்கு மனதிலும் சேர்ந்துவிடும். அவர்களுடைய அதிர்விலும் கலந்து உங்களுடைய இன்னர் ஹீலிங்கில் தொந்தரவு பண்ணும். குணமடைய வேண்டிய காயம் மீண்டும் காயமடைய ஆரம்பிக்கும். அதனால்தான் பல வருடங்களாக ஒரே விஷயத்திற்கு காயப்பட்டு கொண்டு இருக்கீங்க. உண்மையான குணப்படுத்துதல் என்ன தெரியுமா? அது உங்களுடைய உள்ளத்தில் அமைதியாக இருக்கும் தருணத்தில்தான் அது குணமடைய ஆரம்பிக்கும்.
அது உள்ளத்தின் நிசப்தத்தில் நடக்கிறது. அது ஒரு நாளில் நீ உன்னையே புரிந்து கொள்ளும் தருணத்தில் தான் நடக்கும். உன்னுடைய தனிப்பட்ட வலிகள், உன்னுடைய கடந்து வந்த காயங்கள், உன்னுடைய உள்ளத்தில் நடந்த காயத்தின் வலிகள், இவையெல்லாம் நீ பாதுகாப்பாக வைத்து கொள்ள வேண்டிய விஷயங்கள். அவற்றை உன்னோட பொறுமையால், தன்னுடைய மனத்தின் ஒளியால் தான் குணப்படுத்த முடியும். அதுவரை பிரபஞ்சம் என்ன சொல்கிறது தெரியுமா? அது சரியாகும் வரை உன்னுடைய பலவீனத்தை யாரிடமும் சொல்லாதே. அதை நீயே வைத்துக்கொள், அதை காயப்படுத்தி விடாதே. பிரபஞ்சம் உங்களுக்காக சொல்லும் மூன்றாவது உண்மை எது தெரியுமா? நீங்கள் தொடங்கிய விஷயங்களை யாருக்கும் சொல்லக்கூடாது. ஒரு மனிதன் அவன் மனதில் தோன்றும் ஒரு புதிய எண்ணம் மிகச்சிறிய அளவில் இருக்கும். அது அவன் உள்ளத்தில் அமைதியாக வளர்ந்து கொண்டிருக்கும் ஒரு மாற்றத்தின் தொடக்கம். அந்த நிமிடமே உங்கள் உள்ளம் ஒரு பாதையை உருவாக்க ஆரம்பிக்கும். அந்த தொடக்க நிலையிலே நம்மில் பலர் ஒரு தவறை செய்கின்றோம். நாம் அந்த எண்ணம் தோன்றியவுடனே அதை யாருடனோ சொல்லிவிடுகிறோம். அந்த பிரபஞ்சம் உன்னை எச்சரிக்கிறது, யாரிடமும் தொடங்கிய காரியத்தை பேசாதே. அந்த காரியம் இன்னும் தொடக்க நிலையில்தான் இருக்கிறது. அது இன்னும் முழுமை பெறவில்லை. அது இன்னும் உன்னுடைய உள்ளத்தில் உருவாகி கொண்டிருக்கும் ஒரு ஆற்றல். அது வெளியே சொன்னால் நன்றாக இருக்காது. நீ செய்த உடனே ஊருக்கு சொல்ல தேவையில்லை, அதுவே அறிந்து கொள்ளும். நான்காவது விஷயம் என்ன தெரியுமா? உன்னுடைய உள்ளுணர்வில் தோன்றும் குறிப்புகள் நீ யாரிடமும் பகிரக்கூடாது. நம் வாழ்க்கையில் யாருக்கும் தெரியாத அமைதியான குரல் ஒன்று உள்ளது. அது உன் உள்ளத்தின் ஆழத்தில் உள்ளது. அந்த குரல் யாருக்கும் கேட்காது. அது திடீரென்று வரும் ஒரு அறிவிப்பு. அது ஒரு எச்சரிக்கை, ஒரு வழிகாட்டியாக செயல்படும். அதுதான் உள்ளுணர்வு. இது பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கும் முதன்மையான ஒரு அறிகுறி. ஆனால் அந்த உள்ளுணர்வு எல்லோருக்கும் சமமானதாக இருக்காது. அது உன்னுடைய ஆன்மாவின் மொழி. அது நீ கடந்து வந்த பாதையில் பெற்று வந்த அறிவு. அது உங்களின் விழிப்புணர்வு, ஒரு சிக்னல். அது மற்றவர்களிடம் பகிரும் தருணத்தில் அது தன்னோட சக்தியை இழக்க ஆரம்பிக்கிறது. நீங்கள் ஒரு விஷயத்திற்காக உங்கள் உள்ளுக்குள் ஒரு உணர்வு பெறுகின்றாய். உங்களுக்கு இந்த விஷயம் சரியாக வரும், இந்த மனிதர்கள் ஏதோ சரியில்லை, இந்த நேரம் எனக்கு சரியான நேரம், இந்த இடம் நமக்கு வேண்டாம், இந்த வேலை நமக்கு சரியாக இருக்காது. இந்த உணர்வு சும்மா வருவது அல்ல. இது பிரபஞ்சம் உன் வழியாக பேசும் ஒரு உள்ளுணர்வு. அதை நீ நம்பினால் அது நிஜமாகும். ஆனால் அதை நீ யாரிடமாவது பகிரும்போது அவர்கள் மனதில் சந்தேகம் தோன்றும். அந்த சந்தேகம் உன்னுடைய உள்ளுணர்வை தாக்கும்.
அது எப்படி உனக்கு தெரியும்? அது நிச்சயமாக நடக்கும்னு எப்படி சொல்கிற? இந்த மாதிரி அவர்கள் உங்களிடம் கேள்விகளை வைத்து அணுகும்போது உங்களுக்குள் சந்தேகம் வந்துவிடும். அந்த சந்தேகம் உங்கள் உள்ளத்தில் நுழைந்து அது உங்கள் நிம்மதியை துளைத்துவிடும். உன்னுடைய வாழ்க்கையில் நீங்கள் யாரிடம் கேட்க முடியாத, யாரும் உனக்கு சொல்ல முடியாத ஒரு வழிகாட்டி இருக்கிறது. அது உன்னுடைய உள்ளத்தில், அதுதான் உன்னுடைய உள்ளுணர்வு. உள்ளுணர்வு என்றால் என்ன தெரியுமா? அது உன் மனசு உருவாக்குகின்ற கற்பனை அல்ல. அது உன் நினைவு சேர்க்கும் தர்க்கமும் அல்ல. அது உன் ஆன்மா பேசுகின்ற மொழி. அது திடீரென்று வரும் ஒரு உணர்வு. எந்த காரணமும் இல்லாமல், எந்த விளக்கமும் இல்லாமல் உனக்கு எதையோ சொல்லிவிடும். இந்த பாதை தான் சரி, இந்த மனிதன் சரியில்லை, இந்த நேரம் நமக்கு நல்லது, இங்கு போகக்கூடாது, இது நடக்கப் போகிறது. இந்த உணர்வுகள் சும்மா வராது. அது உன்னுடைய அவசியமான பாதுகாப்பு. அது யூனிவர்ஸ் உங்களுக்கு அனுப்புகின்ற ஒரு ரகசிய சிக்னல். ஆனால் நம்ம தவறு என்ன தெரியுமா? நம்ம உள்ளுணர்வை நாமே நம்ப மாட்டோம். மற்றவர்களிடம் கேட்டு நம்ம உள்ளத்தின் குரலை நம் கைகளால் தான் மூடிக்கொள்கின்றோம். உண்மை என்ன தெரியுமா? உள்ளுணர்வு தவறு சொல்லாது. அதை நம்பாத மனிதன்தான் தவறு செய்கிறான். உன் மூளை நினைச்சு உருவாக்கும் விஷயங்களுக்கு நேரம், காலம், லாஜிக் எல்லாம் தேவை. ஆனால் உன் உள்ளுணர்வு ஒரு நொடிக்குள் உண்மையை பிடித்துவிடும். ஏன்னா அது கண்களால் ஆன்மாவால் உணரும். உள்ளுணர்வு வரும்போது அதை புறக்கணிக்காதே. அது உலகத்துக்கு தெரியாததை உனக்கு முன்னரே சொல்லிவிடும். உள்ளுணர்வு பயம் அல்ல, அது முன்னறிவு, அது பாதுகாப்பு, அது தூரத்திலிருந்தே ஆபத்தை உணரும் ரேடார். உனக்கு உள்ளுணர்வு ஒரு விஷயத்தை சொன்னால் அதை யாரிடமும் சொல்லாதே. அதை மட்டும் நம்பி நட. அந்த பாதை உன்னை தவற வைக்காது. ஏன்னா உள்குரலை நம்புகிறவன் எதிர்காலத்தை வெல்வான். நீங்கள் சாதாரணமாக செய்கின்ற சில விஷயங்கள், சாமானியமாக தெரிகிற சில பழக்கங்கள் உங்கள் வாழ்க்கையை நேராக கிழித்துவிடும். அதுவும் நிம்மதியை முதல்ல தாக்கும். உண்மையாக சொன்னால் யூனிவர்ஸ் உங்களை எச்சரிச்சுக்கிட்டே இருக்குது, இதை யாரிடமும் ஷேர் பண்ணாதீங்கன்னு. ஆனால் நாம் என்ன செய்கின்றோம்? நம் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு உணர்வையும், ஒவ்வொரு திட்டத்தையும், ஒவ்வொரு உள்ளுணர்வையும் பேசக்கூடாத நேரத்தில் யாரோட பகிர்ந்து கொண்டு இருக்கிறோம். நம்ம அமைதியை நாமே அழிச்சுக்கிறோம். நம்மளுக்கு கிடைக்கும் அந்த சிறிய உள்ளுணர்வு, அந்த நேர்மையான பாசிட்டிவ் ஃபீலிங்ஸ், அது பிரபஞ்சம் கொடுக்கின்ற ஒரு தனிப்பட்ட சிக்னல். அது நமக்காக வந்து ஒரு வழிகாட்டல். ஆனால் அதை நாம் யாரிடமாவது சொல்லும் தருணத்தில் அது தன்னோட சக்தியை இழக்க ஆரம்பிக்கிறது. ஏன்னா அடுத்த நிமிஷமே அவர்கள் கேள்விக்குறி வைப்பாங்க.
உனக்கு எப்படி தெரியும் அது நிச்சயமா நடக்குமா? அது கற்பனை இல்லையே. அந்த சந்தேகம் அவர்களிடமிருந்து உன் உள்ளத்துக்குள் நுழையும். அது உன்னை கலங்க வைக்கும், உன் அமைதியை தகர்த்து விடும். அதுதான் பிரபஞ்சம் சொல்கின்ற முக்கியமான எச்சரிக்கை. உன் உள்ளுணர்வை அனுசரித்து போ, ஆனால் அதை யாரிடமும் ஷேர் பண்ணாதே. ஏன்னா சில விஷயங்கள் வெளியே சொன்னால் பலவீனமாகும். அதை அமைதியில் காப்பாற்றினா மட்டுமே அது வலிமையானதாகவும் நிஜமானதாகவும் மாறும். உன் அமைதி, உன் உள்ளுணர்வு, உன் ரகசிய உணர்வுகள், இது எல்லாம் பாதுகாக்க வேண்டிய சக்தி, பகிரப்பட வேண்டிய விஷயம் அல்ல. உன் ரகசியங்களை காப்பாற்று, உன் அமைதியை பாதுகாப்பு. அதுதான் பிரபஞ்சம் உனக்கு சொல்கின்ற மிக சக்தி வாய்ந்த எச்சரிக்கை. நீங்கள் தினமும் செய்கின்ற மிகப்பெரிய தவறு என்ன தெரியுமா? நீங்கள் உங்கள் உள்ளம் அனுப்புகின்ற ரகசிய சிக்னல்களை யாரிடமாவது பகிர்கிறீர்கள். அந்த உள்ளத்தில் எல்லோருக்கும் ஒரு உள்ளுணர்வு கிடைக்காது. அது யாருக்கு கிடைக்குமோ அவர்களுடைய வாழ்க்கை வேகமாக மாறும். ஏன்னா அது பிரபஞ்சம் பேசுகின்ற மொழி. ஆனால் பிரபஞ்சம் பேசுகின்ற அந்த நிசப்தமான குரல் நீங்கள் வெளியே சொல்லும் தருணத்தில் அதன் சக்தி பாதியாகி விடுகிறது. ஏன் தெரியுமா? ஏன்னா நீங்கள் நம்புகின்ற அந்த உணர்வை மற்றவர்களிடம் நம்பிவிட மாட்டாங்க. அவர்கள் அது சாதாரணமான எண்ணம், அவர்களுக்கு அது தர்க்கம் இல்லாத முடிவு, அவர்களுக்கு அது வேடிக்கை. அவர்கள் கேள்வி கேட்பாங்க, நீ சொல்றது நிச்சயமா? உனக்கு உத்தரவாதம் இருக்கா? இந்த கேள்வி அவர்களோட சந்தேகத்திலிருந்து வரும். ஆனால் அதன் சத்தம் உன் மனத்தின் அமைதியை தாக்கும். நீயே நம்பிய உணர்வை பற்றி நீயே குழம்ப ஆரம்பிப்பாய். அந்த ஒரு நொடி உன் உள்ளுணர்வு தன்னுடைய சக்தியை இழக்க ஆரம்பிக்கிறது. இது சாதாரண தவறு இல்லை, இது அமைதியை சிதைக்கும் மறைமுக தவறு. நீங்கள் நினைக்காமலே உங்கள் சொந்த அதிர்வையும் உங்கள் உள்ளுணர்வின் துல்லியத்தையும் உங்கள் ஆன்மாவின் திசையையும் யாரோட ஒரு கருத்துக்காக மாற்றி வைக்கிறீங்க. பிரபஞ்சத்திற்கு ஒரு நியதி இருக்கு. உங்களிடம் வரும் சிக்னல்கள் உனக்கானவைதான். அதை எல்லோரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஏன்னா அது அவர்களின் பாதை அல்ல, அது உனது பாதை. உன் வாழ்க்கைக்கு வேண்டிய முடிவுகளை உன் ஆன்மா மட்டுமே முன்னேற தெரிந்திருக்கும். அதுதான் உள்ளுணர்வு. ஆனால் அதை நீ பகிரும்போது ஒரு விதையை எடுத்து வெளியில் போட்டது மாதிரி ஆகிவிடும். மண் இல்லை, நீர் இல்லை, பாதுகாப்பு இல்லை, எப்படி முளைக்கும்? அதனால தான் யூனிவர்ஸ் உன்னை எச்சரிக்கிறது. சில விஷயங்களுக்கு அமைதிதான் காவலன். ஒரு ரகசிய உணர்வு, ஒரு திடீர் நம்பிக்கை, ஒரு உள்ளுணர்வின் சிக்னல். இது வெளியில் சொன்னால் அது பலவீனமாகும், உள்ளத்தில் வைத்தால் அது நிஜமாகும். உன் அமைதி ஒரு சக்தி, உன் ரகசியங்கள் ஒரு கவசம், உன் உள்ளுணர்வு ஒரு வரைபடம். அது யாருக்கும் கொடுக்காதே. நீ உன் உணர்வுகளை காப்பாற்றினால் வாழ்க்கை உன்னை காப்பாற்றும். நீ புரிஞ்சுக்கணும்னு ஒரு உண்மை இருக்கு.
வாழ்க்கையில் வரும் சில உணர்வுகள் நீ சிந்திச்சு உருவாக்குறது இல்லை, அது உன்னுள் வந்து விழும். அது திடீரென்று வரும் ஏதோ ஒரு சுட்டுரை. இந்த மனிதன் சரியில்லை, இந்த இடம் நமக்கு சரியானவையாக இல்லை, இந்த நேரம் நமக்கு ஒரு வாய்ப்பு, இது நமக்கு ஒரு மாற்றம். இந்த உணர்வுகள் வெறுமனே ஃபீலிங்ஸ் இல்லை. இந்த உணர்வுகளுடன் உன் ஆன்மாவின் பாதுகாப்பு அமைப்பு. மற்றவர்கள் காணாததை உன் உள்ளம் முன்னுரே உணர்கிறது. அது உன்னுடைய விழிப்புணர்வு மூலம் உன்னை காக்க முயற்சிக்கிறது. ஆனால் இந்த உணர்வை நீ யாரிடமாவது சொன்னா என்ன ஆகும் தெரியுமா? அவர்கள் அந்த பியூர் இன்ட்யூஷனை அவர்களோட சந்தேகத்தால் நச்சாக்குவாங்க. அவர்கள் தன்னை பற்றி சிந்திக்க மாட்டாங்க. அவர்களுக்கு ஒன்லி ஒன் கொஷின், எப்படி உனக்கு தெரியும்? அந்த ஒரு கேள்வி உன் உள்ளுணர்வின் தெளிவை ஒரே நொடியில் குலைக்கிறது. நீங்களும் திடீரென்று எதிர்பார்க்காம சந்தேகப்பட ஆரம்பிப்பீங்க. நீயே நம்புற உன் உள்ளம் உன் சொந்த குரலை சந்தேகப்பட ஆரம்பிக்கும். இதுதான் ஆபத்து. இதுதான் யூனிவர்ஸ் உன்னை எச்சரிக்கும் உண்மையான வாணி. சில விஷயங்களை யாரிடமும் சொல்லக்கூடாது. ஏன்னா இதெல்லாம் ரகசியமாக வைத்தாதான் அது உயிரோடு இருக்கும். உன்னுடைய உள்ளுணர்வு ஒரு தீபம் மாதிரி. அதை வெளிக்காட்டினா காற்று அதை அணைத்து விடும். ஆனால் அதை காத்து வச்சா அது ஒரு வழிகாட்டும் ஒளி ஆகிவிடும். பிரபஞ்சம் உனக்கு சொல்லும் ஒரு மெசேஜ், நான் உன்னை வழி நடத்துகின்றேன், ஆனால் அதை யாரிடமும் விளக்காதே. அது உனக்கு வந்த சிக்னல், உனக்கானது தான். மற்றவர்கள் அதை புரிந்துக்க மாட்டாங்க. ஆனால் நீ கேட்டால் மட்டும் போதும். வாழ்க்கையில் தவறான பாதைகள் உன்னிடமிருந்து தானாக விலகும். உன் மன அமைதியை உன்னால் மட்டுமே பாதுகாக்க முடியும். உன் உள்ளுணர்வை உன் அமைதி மட்டுமே பாதுகாக்க முடியும். அதனால்தான் இதை யாரிடமும் ஷேர் பண்ணாதீங்க. இது உங்கள் ஆன்மாவுக்கான யூனிவர்ஸோட அலாரம். உன் வாழ்க்கையில் ஒரு ரகசியம் புரிஞ்சுக்கிட்டா நீங்கள் பாதி பிரச்சனைகளை அப்படியே வெட்டி தூக்கி எறிஞ்சிருவீங்க. அது என்ன தெரியுமா? குடும்ப விஷயங்களை வெளியே சொல்லக்கூடாது. ஏனெனில் வீட்டுக்குள் நடக்கின்ற விஷயம் உண்மை, உணர்வு, வலி, மகிழ்ச்சி, இந்த எல்லா சுமையும் நீங்கள் தான் உணர்வீங்க. வெளியில் இருக்கிறவங்க அதை ஒன்றும் புரிஞ்சிக்க தெரியாது. அவர்கள் அது ஒரு கதை, உங்களுக்கு அது வாழ்க்கை. வீட்டுக்குள் இருக்கும் சிறிய சிக்னலையும் நீ வெளியே சொன்னால் அது அவர்களோட தங்களோட பார்வையில், கருத்தில், தங்களோட தீர்ப்பில் பெரியதாக்கி விடுவாங்க. அவர்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் உங்கள் வீட்டுக்குள் அந்த ஒரு வார்த்தை கூட காயம் வைக்கலாம். வெளியில் உள்ளவர்கள் நியாயம் பார்த்து பேச மாட்டாங்க. அவர்கள் பேசுவது அவர்களோட மனநிலையில் இருந்துதான். ஆனால் அதன் தாக்கம் அது உங்கள் குடும்பத்தில், உங்கள் அமைதியில், உங்கள் உறவுகளின். குடும்பம் என்பது வெளியே காட்ட வேண்டிய மேடை அல்ல.
அது பாதுகாக்க வேண்டிய கோயில். அந்த கோயிலுக்குள் நடக்கின்ற விஷயங்களை நீ வெளியே சொல்லும் தருணத்தில் அது புண்ணாகிவிடும். அதை யாராவது குறை சொல்லும்போது அந்த குறை உனக்குள்ளேயே கோபம், நொந்தல், தூரம், தகராறு இவைகளாக மாறும். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? வீட்டுக்குள் நடக்கின்ற பிரச்சனையை வீட்டுக்குள்ளேயே பேசுறது தான் நிஜமான ஃபேமிலியை காப்பாற்றுறவன். வெளிப்படையாக தோன்றும் சின்ன பிரச்சனைகள் வேறொருவரின் வாயில் போட்டால் விஷமாக திரும்பி வரும். ஏனென்றால் வெளியில் உள்ளவர்கள் உங்கள் தீர்வு சொல்ல மாட்டாங்க, அவர்கள் தீ வைக்கின்றவர்கள். அவர்களிடமிருந்து எப்படி வீட்டை காப்பாற்றுவது? ஒன்று அமைதி, மற்றொன்று மூடி வச்ச ரகசியம். ஏன்னா குடும்பம் என்பது பகிர வேண்டிய விஷயம் அல்ல, பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு. நீ குடும்பத்தை காப்பாற்றணும்னா உன் குடும்பம் உன்னை காப்பாற்றும். உனக்காக பிரபஞ்சம் சொல்லும் மற்றொரு ரகசியம் என்ன தெரியுமா? உன் மனதில் உள்ள துன்பத்தை யாரிடமும் பகிராதே. உன் மனதில் காயம் இருக்கும், கஷ்டம் இருக்கும், அதை யாரிடமும் சொல்ல வேண்டியதில்லை. ஏனென்றால் நீ சொல்வதை யாரும் புரிஞ்சிக்க மாட்டாங்க. சிலர் கேட்டு நடிப்பாங்க, சிலர் சமாதானப்படுத்துவாங்க, ஆனால் சிலர் அதை பயன்படுத்திக்கிடுவாங்க. நீ வெளிப்படுத்தும் ஒவ்வொரு பலவீனமும் தவறான மனிதர்களிடம் போனால் அது உன்னுடைய மனதை காயப்படுத்தும் ஆயுதமாக மாறும். உனக்கு துன்பம் அதிகமாக இருக்கும்போது நீயே உன்னை சமாதானப்படுத்தி கற்றுக்கொள். அதுதான் உண்மையான வலிமை. ஒவ்வொரு காயமும் உலகத்துக்கு சொல்ல வேண்டியதில்லை. சில காயங்கள் உன்னை வலிமையாக்கத்தான் வந்திருக்கும். அதை நீ ஒருத்தனாக தாங்கினால்தான் உன் மனம் பலமாகும். பார்த்துக்கோ, உன்னுடைய உள்ளத்தை பாதுகாக்கின்றது உன் பொறுப்பு. உன்னுடைய துன்பத்தை ரகசியமாக வைத்து உன்னை நீ இதான் ஆற்ற வேண்டும். உன் மனதில் ஒரு ரகசியம் இருக்கு, ஒரு வலி இருக்கு. அதை எல்லோரும் அறிய வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் உலகம் உன் கண்ணீரை பார்த்து பரிதாபப்படாது, அது அதை பார்த்து தீர்ப்பு சொல்வதற்கு தான் முயலும். நீ உன் துன்பத்தை யாரிடமும் சொன்னா ஒருவன் அக்கறை காட்டுவான், மற்றொருவன் அனுதாபப்படுவான். ஆனால் பெரும்பாலானோர் அதை தங்கள் மனதில் ஒரு லேபிள் மாதிரி வச்சுக்குவாங்க. இவன் ஈஸியாக பிரேக் ஆவான், இவன் வீக் அப்படின்னு. உலகம் உன்னுடைய சக்தியை பார்க்காது, அது உன்னுடைய பலவீனத்தை தான் பார்க்கும். உன் வலியை எல்லாரிடமும் சொல்லக்கூடாது. காரணம் இதுதான், நீ ஒரு நாள் உயரம் ஏறும்போது அந்த பழைய பலவீனத்தையே உன்னை கீழே இழுக்க பயன்படுத்துவாங்க. உலகத்தில் உன் கண்ணீரை காட்டாதே, உலகத்துக்கு உன் அமைதியை மட்டுமே காட்டு. உன்னை உண்மையிலேயே நேசிக்கும் மனிதர்கள் உன் வலியை சொல்லாமலேயே உணர்ந்து விடுவாங்க. மற்றவர்களுக்கு உன் வலியை தெரிந்து கொள்ள எந்த குவாலிஃபிகேஷனும் இல்லை. உன் கண்ணீரை நீயே துடைச்சுக்கொள், உன் உள்ளத்தை நீயே ஆற்றிக்கொள். ஏனென்றால் அந்த துன்பத்தை தாங்கிக்க தெரியும்னா உலகத்தை என்னையும் தாங்க தெரியும். துன்பத்தை பகிர்வது நம்பிக்கையான செயல், ஆனால் துன்பத்தை தாங்குவது வலிமையானவர்கள் செய்யும் செயல். உன்னுடைய வலிமை யாருக்கும் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. அது உன்னை மட்டும் காட்டும் ஒரு சுதந்திரம் ஆகும்.
பிரபஞ்சம் உங்களுக்காக சொல்லும் கடைசி உண்மை என்ன தெரியுமா? நடந்து கொண்டிருக்கும் நன்மைகளை யாரிடமும் சொல்லாதே. நமக்கே சம்டைம்ஸ் புரியாத ஒரு உண்மை இருக்கு. நமக்கு நடக்கின்ற நன்மை, நமக்கு வந்து கொண்டிருக்கும் நல்ல மாற்றங்கள், அதை யாரிடமும் சொல்லக்கூடாது. ஏன் தெரியுமா? நீ சொல்லும்போது நன்மையை ஒவ்வொருக்கொருவர் நல்ல மனதோடு கேட்க மாட்டார்கள். சில பேர் ஜென்யூன் ஹாப்பினஸை காட்டுவாங்க. ஆனால் சில பேரோ நீ முன்னேறுவதுன்னு கேட்டால் உடனே அவர்கள் மனசு ஒரு ஷேடோ உருவாக்கும். பொறாமை, சந்தேகம், உறுத்தல். உனக்கு எப்படி நல்லது நடந்துச்சு? நீ சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் அவர்கள் எனர்ஜியில் கலந்துவிடும். அந்த எனர்ஜி எல்லாம் பாசிட்டிவாக இருக்காது. நீ நன்மை சொன்னவுடன் அவர்களுடைய பயமும் இன்செக்யூரும் எண்ணங்களும் அவங்களுக்கு எதிராக திரும்ப ஆரம்பிக்கும். நீ முன்னேறுவதற்கு எல்லோரும் தயாராக இருக்க மாட்டாங்க. ஆனால் அது அவர்கள் பிரச்சனை, அது அவங்களோட வாழ்க்கையை பாதிக்கக்கூடாது. நினச்சிக்கோ, நடந்து கொண்டு ரகசியமாக இருந்தால்தான் வேகமாக வளரும். நீ யாரிடமும் பகிரக்கூடாது. உன் வாழ்க்கையில் நல்லது நடக்குதா, அதை நீனே உன் மனதுக்குள் வைத்துக்கொள். உன் பணியை செய்து கொண்டே இரு. உன் குரோத்தை வேர்ட்ஸில் சொல்லாமல் நடத்தி கொண்டே இரு. நீ வெற்றி பெற்ற பிறகு உலகமே கேட்கும், இவனுக்கு எப்போது இது நடந்தது? அப்போது நீ சொல்ல வேண்டிய ஒன்று, நான் அமைதியாக இருந்தேன், அதனால்தான் பிரபஞ்சம் என்னை பாதுகாத்தது. நடந்து கொண்டிருக்கும் நன்மையை ரகசியமாக வை. அதுதான் உன் எதிர்காலத்தை பெரிய அளவில் மாற்றும் மிகச்சிறிய விதி. பிரபஞ்சம் உனக்காக சொல்லும் மற்றொரு விஷயம் என்ன தெரியுமா? உறவின் உள்ளே நடக்கின்ற ஒவ்வொரு விஷயத்துக்கும் நீங்கள் இருவர் மட்டுமே காரணம். ஆனால் அதை நீ வெளியே சொன்ன உடனேயே மூன்றாம் நபர் வந்து உன் உறவின் தூண்களில் சந்தேகத்தையும் கருத்தையும் தீர்ப்பையும் கொடுக்க ஆரம்பிச்சு விடுறாரு. நீ சொல்கிற கதையில் அவர்கள் உன்னை மட்டும்தான் கேட்பாங்க. ஆனால் மறுபக்கம் இருக்கும் மனிதனை அவர்கள் ஒருபோதும் கேட்க மாட்டாங்க. ஆனால் நீ வெளியே சொன்ன சின்ன விஷயம் கூட உன் உறவின் பெரிய காயமாக்கிவிடும். உண்மையான வலிமை எது தெரியுமா? உங்கள் மனநிலை எவ்வளவு நொறுங்கி இருந்தாலும் அதை வெளியே ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் உங்கள் உறவை காப்பாற்றுவதுதான். உறவில் இருவருக்கும் இடையிலான சிறிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கூட மற்றவரின் காதுக்கு போனால் அது பெரிய சண்டையாகிவிடும். உறவு அழகாக இருக்கணும்னா ரகசியம் ரகசியமாகத்தான் இருக்கணும். அந்த ரகசியமே உனக்கு உறவின் அமைதியை காப்பாற்றும் ஷீல்டு. வெளி உலகை நம்புவதற்கு முன்னாடி உன் உறவை நம்பு, உன்னோட மனதை நம்பு, உன்னோட மனிதரை நம்பு. உறவின் ரகசியம் வெளியே போகாமல் இருந்தால் உன் உறவு எந்த புயலையும் ஜெயிக்கும். இந்த காணொளியில் மேலே சொன்ன கருத்துக்களை இங்கு சுருக்கமாக பார்க்கலாம். 1. வளர்ந்து கொண்டிருக்கும் திட்டத்தை யாரிடமும் சொல்லாதே. 2. பலவீனங்களை பற்றி யாரிடமும் சொல்லக்கூடாது.
மூன்றாவதாக, உங்கள் கனவுகளை பற்றி யாரிடமும் சொல்லக்கூடாது. 4, நீங்கள் புதிதாக தொடங்கிய விஷயத்தை வெளியில் சொல்லக்கூடாது. 5, மனதில் தோன்றிய உள்ளுணர்வை பற்றி யாரிடமும் பகிரக்கூடாது. 6, உன் மனதில் இருக்கும் காயங்களை பற்றி வெளியில் சொல்லாதே. 7, நடந்து கொண்டிருக்கும் நன்மைகளை பற்றி வெளியில் சொல்லாதே. 8, குடும்ப விஷயங்களை பற்றி யாரிடமும் பகிரக்கூடாது. அவ்வளவுதான் நண்பர்களே. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்கு, ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம்.